மாலைக்கு வாங்க. போட்டு அங்கே போய் அது கூப்பிட்டு போயிட்டு ஆ சரி, மாலைக்கு வாங்க. என்ன உள்ள வாங்க.
ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா.
அப்பா. ஆமாங்க.
அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீடு கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை.
அப்பா. அப்பா. ஆமாங்க.
அவங்க வீடு பொழப்பு தேடி எல்லாம் நாடி பண்ணிட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா.
அப்பா. சரிங்க.
அதே மாதிரி உங்க நம்பி வரை மலை போல் நம்பி வராங்க.
சரிங்க.
மலை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன்.
சரிங்க.
கடுகளவு கருப்பு மாதிரி பிடித்தான் நூறு தடவை வந்தாலும் எடுத்தே பொழைக்காத.
அப்பா. சரி.
தாயே, நாங்க கருப்பங்கோட்டையில வந்து நிக்கி உத்தரவு கேட்டு நிக்கிறேன். நான் இருக்கிறேனாயா இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறேன். இன்னையிலிருந்து நான் சொன்ன கடுவுக்குள்ளார இந்த காரியத்தை முடிச்சு இதே பட்டியல் பேர் வாங்கி கொடுத்துறேனாயா. இது சத்திய வாக்கு. வா, ஒன்னும் கவலைப்படாத, மீட்டு போடலாம்.
மடி பிடிச்சா
தாயே, ஒட்டி மகள இந்த ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? நீ பட்டி அத்தனை இன்னைக்கு சீரழும் தானே இருந்தா முளைச இருக்குது, கை கிடைக்காது வாய் கிடைக்காம நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கெல்லாம் இடம் கூட நிக்குது. பொன்னாளுக்கு வரம் கேட்டுட்டு வந்து நிக்கிறியா? முழு நம்பிக்கை நிப்பியா தாயி? நின்னுட்டு அப்படின்னா பேர் வாங்கி கொடுத்துருனாயா. இன்னைக்கு பேர் வாங்க முடியாம இன்னைக்கு முழிச்சு வந்து நிக்கிற உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம் தாயி. வர்றவா பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி பசுமாட்டு வெண்ணெய் ரெண்டு செவ்வாழை பழத்தோட பட்டியல வந்து முறை செலுத்தி சோடி கலசமா வரணுமாய்யா. வந்து முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ, உத்தரவு போடுறேன் தாய். இந்த மென்னு தின்னு போடு, வா தாய் போ, நான் பாத்துக்கிறோம்.
போங்க, போங்க.
ஐயா ஒண்ணும் கலங்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகுதிமான இல்ல, தங்கத்துக்கு தடை போட்டு கொடுத்தெல்லாம் தகுதிமான இல்லை. எல்லாரும் பக்கம் இல்லாம கோட்டை பாதுகாப்பு பண்ணி குறையும் நீக்கித்தாயி இந்த பட்டியல் நிறகலசமா நீட்டி காமிக்கிறதாயி. இது சத்திய பாக்கு. இந்த அம்மா அமாவாசை இருந்தா மாற்றத்தை பாரு.
சரி சார்,
இந்தா புடிச்சுக்கோ. இந்தா போ வரேன் போ.
வாங்கிக்கப்பா.
ஒன்னும் கலங்க வேணாம்பா, பாத்துக்கணும். அடியா தாயி, நான் எப்படி இந்த அக்னி மொன அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மணிக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்கிறப்பா. போகாத தேவாதி இல்ல, போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் மருத்துவத்தையும் நல்லது பண்ண முடியல, மத்த பக்கம் நல்லது பண்ண முடியல. இன்னைக்கு நோவு நொடி மீண்டு நிக்கிறாயா. இதுல இருந்து மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். ஆறார என்னென்னமோ சொல்றாங்க பிடிக்கிட்டு நிக்கிறியாதாயி. நானுக்கும் தகுதி மனு உன்னை நல்லது பண்ணி இதே பட்டி தங்க வைக்கிற மாட்டேன் ஆங்கரிச்சு நிக்கிறனாயா. இது நோவும் அல்ல நொடியும் அல்ல. புரியுதாதாயி? இது அண்டி நான் அண்டினா காத்து கருப்பெல்லாம் கிடையாது ஐயா. இது நாலு வருஷ காலம் ஆச்சு. புரிஞ்சுதா? நாலு வருஷ காலமா முடங்கி இந்த ரெண்டு வருஷ காலத்துல வாழ்வா சாவா நிக்குது. இந்த இல்லையா? கலங்க வேண்டாமாயா. இத்தனை பேத்துக்கு முன்னாடி சக்தி வாக்கு அடுத்த வாரம் இந்த பட்டியல் எப்படி கொண்டு நிறுத்துறேன்னு பாரு. புரிஞ்சுதா? ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமாயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு கொண்டு வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போக சொல்லு. முறை மீட்டு கொடுத்து நல்லது பண்ணி காப்பாத்தி கொடுத்துறேன். இந்த அப்படி பயமில்லாம்பா விட்டு நீ விட்டு விட்டு வாதாய். இந்த ரெண்டு கனியில ஒரு கனியை தலை தேய்ச்சி தனி பாத்திரம், ஒரு கனி அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ. ஒன்ன இல்லத்துல கொண்டு முன்னாடி கட்டிடும், நாலாச்சு தொடச்சு ஒண்ணு கலக்க வேண்டாம். எடுத்து வச்சுக்கோ. ஒண்ணு கலக்க வேண்டாம்.
டக்கு டக்குன்னு பேசுங்கப்பா.
அடியா காரியம் தவுந்துட்டே போகுது, நல்லபடியா முடிச்சு கொடு அப்படின்னு வந்து என்கிட்ட நடவரம் கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? சொன்ன கெடுவுக்குள்ள உத்தரவு போட்டுருவனாயா. தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பண்ணமா நிக்குது, வருமானத்துக்கு வழி இல்ல, இதுக்கு ஏதோ ஒரு வழி பண்ணி பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இந்த அமாவாசை முடிஞ்சதுன்னா ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு புரிஞ்சுதா? தொழில் ரீதியாவும் சரி காரியமும் சரி மீட்டு கொடுத்துறேன். ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த அப்படி பெரிய தொகை ஒண்ணு வருது, புடிச்சுக்கோ. பாதாய்
வாங்கிக்கப்பா, வாங்கிக்கப்பா.
கலங்க வேண்டாம்.
சரி போ.
ஐயா இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து நான் எப்படி இந்த கத்தி முனமேல இருந்து அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா, அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பேர் இன்னைக்கு என் பட்டி வந்து நிக்கிறியப்பா. இன்னைக்கு இல்ல மாத்திரம் இன்னைக்கு சேதாரமா இன்னைக்கு சவால் போட்டுட்டு நிக்குது.
ஆமாம்
இந்த சவாலுக்கு விட கொடுத்து எனக்கு கைப்பற்ற வேண்டியதை கைப்பற்றி கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்க ஆமாங்க, புரியுதுங்க.
உண்டா இல்லையா? மரபொருளா சொல்றது புரியுதா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, சவாலுக்கு விட கொடுத்துடலாம்.
சரி சரி,
புரிஞ்சுதா? இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு முறை இட்டுட்டீங்களா, இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து மாற்றத்தை கொடுத்து உனக்கு சேர வேண்டியது சேர்த்து கொடுத்துருவனாயா.
ஆமாங்க. சரி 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 சரி, புரிஞ்சுங்க.
இது சத்தியவாக்கு. இங்க நிக்க வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து மாற்றத்தை கொடுத்துற வந்து
சரி
மீட்டு போடலாம் அவரு.
சரி.
போறோம் ஐயா. இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? உண்டா இல்லையா? தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி எல்லாம் தடுமாற்றமா போச்சு. தலைக்கு மேல சுமை சேர்ந்து போச்சு. சுமை மிறக்கிறதுக்கு வழி தெரியல. இது பேர் வாங்கி கொடுத்த சிக்கல்ல இருந்து முடிவு பண்ணி எனக்கு ஒரு மாற்றத்தை கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஐயா அடியா ஏமாந்த போல பொழைச்சிட்டியா, ஏமாந்த போல பொழைச்சிட்டேன்னு சொல்றேன். உண்டா இல்லையா? நம்பி மோசம் போயிட்டுதப்பா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற தகுதிமான இல்லை, கடனோடருக்கு மீட்டு கொடுத்து அதை மாத்தி கை மாத்தி கொடுத்துறேன் ஐயா. கை மாத்தி நாலு பணம் மிச்சம் பண்ணி உன்ற பட்டியல் கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. புரிஞ்சுதா? நான் சொல்றதுக்கு வரணுமே. மூணு அமாவாசை என் பட்டியல் வந்து கையேந்திட்டு போ. வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. முத்துமுகம் காமிச்சு
சரிங்க சார், டக்கு டக்குன்னு பேசுங்க. தூர தூரம் வந்து பதில் சொல்லுங்க.
வந்தங்கிட்ட முறை செலுத்தி முறை
சரிங்க சார்.
ஓ இந்த அமாவாசை வர முடியாது, அடுத்த அமாவாசை வந்துடுற அப்படிங்கிறியா? அமாவாசை முடிஞ்சு வர்ற கணக்குல வந்து புரிஞ்சுதா? கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போனீங்கன்னா தான் உன்னை ஏட்டுக்கு நான் கூட வந்து நிக்க முடியுமாய்யா? உனக்கு கலங்க வேண்டாம். நான் இருக்கிற தகுதிமா போ, பேர் வாங்கி தந்துடுறேன். ஏமாந்த போல பொழைக்கிறியே, புரிஞ்சுதா? மரபொருளா சொல்றேன்னப்பா, இது உடச்சு பேச வேண்டாம். அது இருக்குது இது இருக்குதுன்னு சொல்லி எல்லாம் போட்டு இது ஏமாந்துராத. முதலே விட்டது போது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. கையை மாத்தி போ வரணும்.
வாங்க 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 போமா. டக்கு டக்குன்னு பேசாத.
தாயே கடன் உடன் வீழ முடியல, இல்லத்துல நிம்மதி இல்ல, கடன்காரர் தொந்தரவு தாங்க முடியல, இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பும் கோட்டையில உன்னை முத்துமுகம் காமிக்கிறேன்னு சொல்லிக்கிறனாயா. நான் இருக்கிற இந்த அம்மாவாசையிலிருந்து ஒரு தடை போட்டு தரனாயா, தலைக்கு மேல ஏறிடுது, தப்பிக்க முடியல, முடிச்சு கொடுக்கணும் தாய், முடிச்சுக்கோ.
பிடிக்க சாமி, எடுக்காத. வாப்பா.
தாயி ஒட்டி மகள ஓரியாட்ட தூரியாட்ட சிக்கல் உண்டா இல்லையா? வட்டி இன்னைக்கு ஏனாதானா போயிட்டு இருக்குதாயா? இன்னைக்கு மாடோர் பக்கமும் கண்ணோர் பக்கமும் தசி விட்டு தசு மாதிரி போய் இன்னைக்கு தப்பான பாதையில போகுதாயா? தப்பான பாதையில போறது இன்னைக்கு தடை போட்டு கொடுத்து பட்டியல கொண்டு நிறுத்தி என்னை வாழ வச்சு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்குதுன்ற தங்கம் உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? மை மருந்தை வச்சு இன்னைக்கு வேலையை முடிக்கிறாங்க ஐயா. புரிஞ்சுதா? மரபெல்லாம் சொன்னது புரியுதா? உடச்சு பேசுட்டா
உடச்சு பேசுப்பா.
தாயே, உன்ற மங்கிலிக்கார உன்னுடைய மகன் மூத்தவன் உண்டா இல்லையா?
அப்பா.
இவன் கங்கணகாரி தொட்டு போட்டு இன்னைக்கு வேற துணை தேடி போய் இன்னைக்கு சிக்கல்ல மாட்டி கட்டினதை சீரளவு பண்ணிட்டு இருக்கிறான் ஐயா. உண்டா இல்லையா? அது இப்படின்னு சொல்லி இது இப்படின்னு சொல்லி ஓரியாட்டம் தூரியாட்டம் சண்டை சச்சரவு இப்படி ஒன்னா வாழ்றதா சாவுறதா அப்படின்னு வந்து என்னை கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா? ஐயா அவன் நல்லவன் தான், ஆனா அவனை மருந்தை வச்சு மயக்கி நிக்கி என்ன ஒருத்தி கொண்டு போயிட்டா.
சரி.
புரியுது? நீ தானே உரைச்சு பேச சொன்ன, அதனால தான் உரைச்சு பேசுறேன். புரிஞ்சுதா? கொண்டு போயிட்டா. இப்ப அவ கையில இருந்து பிச்சுட்டு கொண்டு வந்து உங்ககிட்ட ஒப்படைக்கணும்.
ஆமாங்கப்பா.
ஒப்படைச்சிடறேன் ஐயா. ஒண்ணு கலங்க வேணா. இந்த பாலத்து கருப்ப ஐயா அந்த அம்மாவாசைக்குள்ளாரே பாரு மாட்டத்தை கொடுத்துறேன் ஐயா.
சரிங்கப்பா. சரிங்க. சரிங்கப்பா.
என்ன அதே மாதிரி மூணு அமாவாசை பட்டியல் வந்து நிக்கணும். முடியுமா? வந்து நின்னுட்டு அப்படிதான் அதுக்குள்ளே கொண்டு வந்து கையில ஒப்படைச்சிடறேன் ஐயா. நானுக்கும் தகிரிமணில அவன் கொஞ்சம் முடையா படுப்பான் ஐயா. புரிஞ்சுதா? வாந்தி வரு பாத்துக்கோ. இந்த அப்படி வர்ற அமாவாசை அன்னைக்கு புது சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் மஞ்ச கொம்பு ஒன்பது மஞ்சள் துணியில் கட்டி கொண்டு வந்து சேர்த்து என் பட்டியல் கொண்டு வந்து சேர்த்து மற்றதை நான் பாத்துக்கிறேன். அதே மாதிரி நீ கொஞ்சம் வாய் அடக்கணும்.
சரிங்கப்பா.
அவனே ஒரு மாதிரியா வாரான், நீ அதை இதையும் பண்ணி சிக்கல் பண்ணிக்காதியா, கொஞ்சம் பொறுமையா நில்லு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். சொல்றது புரியுதா புரியலையா? ஓதாய் வர பொண்ணா இன்னைக்கு அப்படித்தான், உனக்கு அப்படித்தான். தொழில் முறை எத்தனை இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாத முடிச்சிட்டு நிக்குதா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அமாவாசைக்கு வந்து பட்டியல் நில்லு, அழகுபடுத்தி காமிக்கிறேன்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஓ வரேன் போ.
விரதம் இருக்கிற எனக்கு மாலை போட்டு எனக்கு விரதம் இருந்து காரியத்தை நல்லபடியா திருவிழாவுல ஜே ஜே நிக்கணுமப்பா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற சந்தோஷப்பட்டனப்பா. புரிஞ்சுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். விரதம் இருந்து ஒரு மண்டலம் விரதம் இருக்கிற இரு கூட வந்து நிக்கிற உன்ற குறைக்கு அத்தனை பேர் வாங்கி தந்துருந்தாயா அதிசயத்தை காமிக்கிறப்போம். சொன்னது புரிஞ்சுதா? போகிறோம். சாம்ராஜ் நகர் அடியா அட பொட்டி மகன், இன்னைக்கு தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சின்ன பின்னமாயி நிக்குதப்பா. இல்லத்திலையும் இன்னைக்கு கைப்பற்ற முடியாத முழிச்சிட்டு நிக்கிற உண்டா இல்லையா? தொழில் முறையும் சரி இல்லத்திலும் சரி இன்னைக்கு எதிராளி இன்னைக்கு சவால் போட்டுட்டு நிக்கிறான். இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை செலுத்தி வாங்கிட்டு போற. இன்னிலிருந்து நான் சொன்ன கெடு வரைக்கும் நீ வந்து கையில இருந்து நில்லு, சில மாற்றத்தை கொடுக்கறனப்பா. நான் சொன்ன அம்மாவாசை கடுவுக்குள்ள முடிச்சு கொடுத்தேன். அடியா தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? உண்டா இல்லையா தாயி? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்கடி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகிறீங்க பட்டியல் வந்து நிக்கிறாயா? உன்ற பட்டி முனைக்கு போட்டாங்க ஆயா. புரிஞ்சுதா? ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டம். இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, ஒண்ணுக்கு ஒண்ணு கட்டுப்படாதாயா. புரிஞ்சுதா? கட்டுப்படாது, உடம்பு தொந்தரவு, உள்ள தொந்தரவு, சிக்கல், இது எல்லாம் மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. மொண்டிக்கட்டுல போட்டாங்கன்னு சொன்னேன். புரிஞ்சுதா? மொண்டிக்கட்டுல போட்டு இன்னைக்கு ரெண்டாண்டு காலம் ஆகுதாயா. படிப்படியா முடிஞ்சு இந்த ஒரு வருஷ காலத்துல ஒண்ணுமே சமாளிக்க முடியாத வந்து நிக்கிற. உண்டா இல்லையா? அட அடியா நோவும் இல்ல நொடியும் இல்ல, இது வேற சிக்கல். இந்த சிக்கலை இன்னைக்கு எடுக்கணும்னாயா. எடுத்து நீ நலையோட்டி கொடுத்து இதே பட்டியல தங்க வைக்கிற மாட்டாங்க கட்சி. தொழிலுக்கும் சரி செல்வாக்கும் சரி கூட வந்து நிக்கிறனாயா. அதே மாதிரி ஒண்ணு மரபொருளா நினைச்சிட்டு நிக்கிற பாரு, சார்ஜ் போடலாம். நானுக்கு அந்த அக்ரிமெண்ட். புரிஞ்சுதா? மீட்டு கொடுத்தேன்னப்பா உட்கார வச்சால புடி. அடியா இந்தா தொழில் முறைக்கெல்லாம் வெய்யி, வாகனத்துக்கெல்லாம் கட்டு, இன்னையிலிருந்து மாற்றம் போ போ வரப்போ. அடியா பொட்டி மகனே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. உண்டா இல்லையா? உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. இன்னைக்கு நம்ம கைக்கு சேர வேண்டியது சேர முடியாம இன்னைக்கு அலக்கழிச்சிட்டு நிக்கி நீ எதிரி தாண்டா மாறிட்டு நிக்கிறான். இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி எனக்கு கைப்பற்ற வேண்டியது கைப்பற்றி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுப்பான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். கலங்க வேண்டாமாயா, நான் இருக்கிற தகரிமா நெல்லு கூடிய சீக்கிரம் அதுக்கு விட கொடுத்து நல்லபடியா முடிச்சு கொடுத்துறப்பா. எந்த சங்கட்டமும் சலுப்பும் இல்லாம நல்லபடியா முடிச்சு நாம சாதிச்சு போடலாம். இது சத்தியமாக. நான் சொன்ன கெடு வரைக்கும் வந்து நில்லு, வந்து நில்லு. படிக்கு படி மாற்றம் வரு. நீ எந்த விதத்திலுமே சிக்கல் பண்ணிக்க கூடாது. எதிரியே தேடி வருவானப்பா தந்தால் மூலமா சொல்றது புரியுதா?
சரி சாமி.
புரியுது. உடச்சு பேசிட்டா
புரியுது புரியுது சாமி. வேணாம் சாமி, வேணாம் சாமி.
அப்புறம் என்னடா சொன்னாலுமே ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிறனாயா மீட்டு சார்ஜ் கூட தந்தால் மூலமா காரியம் நடக்குது. சேலத்துல இருந்து வந்து முறை போட்டுட்டு நிக்கிற ஓ கூட வந்து முத்துமோ காமிச்சாருப்பா. அடியா ஒரு சோதனை போட்டு அந்த சோதனை ஜெயிச்சிட்டேன்.
சாமி. சரிங்க சாமி.
புரிஞ்சுதா?
சரிங்க சாமி.
இந்த ஆங்கார கருப்பை ஒரு சின்ன சோதனை போட்டேன், அந்த சோதனையில ஜெயிச்சிட்டியாயா?
ஆமாம் சாமி.
நீ எப்படி நடந்துக்கிட்டியோ அதே மாதிரி நானும் நடந்துக்கிட்டேன்.
சரிங்க சாமி.
புரிஞ்சுதா?
சரிங்க சாமி.
பாத்துக்கா, இந்த அம்மாவாசையிலிருந்து நினைச்ச காரியத்தை அத்தனையும் சாதிச்சு கொடுத்து திருவிழாக்குள்ள அழகு பார்த்து தரனாயா.
சரிங்க. சரிங்க சார். சரிங்க சார்.
புரிஞ்சுதா?
சரிங்க சார்.
அதே மாதிரி தொழில் முறையில் உன்னை கேட்டுட்டு நிக்கிற, கொஞ்சம் அவசரப்படாம கொஞ்சம் காசு காசு படுறாங்கப்பா.
ஆமாங்க.
புரிஞ்சுதா?
சரிங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போ, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க.
அடியா ஒட்டி மகனை இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில் வந்து உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். சலக்காலுக்கு உத்தரவு கேட்டு நிக்குது. உண்டா இல்லையா? உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. இதை நல்லபடியா எனக்கு ஓட்டி கொடுத்து தண்ணி பொத்துக்கூட அப்படின்னு வந்து என்னை கையேட்டிட்டு நிக்கிற. உத்து போட்டாச்சு. உண்டா இல்லையா? அந்த உத்துல தண்ணி இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்டு நிக்கிற. இருக்குதப்பா, இருக்குது. ஓட்டு என்ன ஏழுநூத்தி அறுபதுல போக்குதடா, போக்குது போக்குது போக்குது. அதுக்கு முன்னாடி ரெண்டு மட்டா, ஒன்னு ஈக்கி மட்டா, ஒன்னு விரல் அளவு. புரிஞ்சுதா? அதுக்கப்புறம் நான் சொன்ன மட்டத்துல போக்குது. கடலை காமிக்க முடிச்சுக்கோ. முடிச்சுட்டு என்ன தர்றேன்?
என்ன என்னால் முடிஞ்சது பண்றேன்.
காசு பணத்துக்கெல்லாம் இங்க வேலை இல்லை.
என்னால் முடிஞ்சது காரியம்.
காசு பணத்துக்கு இங்க வேலை இல்லை. புரிஞ்சுதா? ஜலக்கால் எடுத்தாச்சு அப்படின்னா முத ஜலம் சுத்தவத்த மண்ணி வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் புதுக்குடம் வாங்கி எனக்கு கொண்டு அந்த ஜலத்துல அபிஷேகம் நடக்கணுமப்பா.
பண்ணிட்டா போதும்.
உன்ற தாகத்தை எப்படி தீர்த்தணும் அதே மாதிரி இந்த ஆண்டு எனக்கு தாகத்தை தீர்த்து மக்களுக்கு பசி ஏத்துக்கணும்.
சரி சரி.
இதுதான் நான் கேட்டேன். போவ
டக்கு டக்கு பதில் சொல்லுங்கம்மா.
தாயே ஒட்டி மகளை ஒண்ணுமே முடியாத வந்து நிக்கிறியே. நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிற பாத்தியா? அதே மாதிரி நீ அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க வட்டியில வந்து நிக்கிறியாயா? உன்ற வட்டியில நீ காரியம் கை கூட மாட்டேங்குது, காரியம் தவுந்து போயிட்டு இருக்குது. இந்த காரியத்தை நல்லபடியா முடிச்சு அதை சாதிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணிப்பியாச்சு, அந்த முயற்சி அத்தனையுமே தோல்வியாய் நிக்குது. ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு மொட்டைக்கு வேடிக்கை பாக்குறாங்க ஐயா. புரிஞ்சுதா? இது தரணும் அப்படின்னா நான் சொல்றேன் கடுப்பு வரணும் ஐயா. என் வட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நின்றுட்டு போ. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலி போயிட்டு போ. சில விஷயம் வெளியே சொல்ல முடியாது, இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். மீட்டு சார்ஜ் கொடுத்தேன்.
புடி தள்ளி நிற்கும்.
புரிஞ்சுதா புரியலையா?
டக்கு டக்கு பதில் சொல்லுங்கம்மா.
தாயே ஏமாந்தவளை பொழச்சிட்டியா இல்லையா?
ஆமாங்க சாமி, அப்படித்தான்.
நான் எப்படி இந்த கத்தி மோனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி நீங்க நம்பி மோசம் போய் கைவிட்டு போட்டு வந்து நிக்கிறாயா. இந்த கைவிட்டு போனது நீ கை கொண்டு சேர்த்து என் பட்டியை வாழ வச்சு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற மரபொருளா சொல்றேன்.
ஆமாங்க.
புரிஞ்சுதா புரியுதா தாயி? சவால் போடுது விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அது போகலாம் இல்லமெல்லாம் தூரி ஆடிட்டு கிடக்குதாயா.
ஆமா, அப்படித்தான் இருக்கு.
மொத்தத்துல சொல்ல போனா இன்னைக்கு பட்டி படுகளம் சாஞ்சு அந்த படுகளத்தை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
அப்படித்தான் இருக்கு சாமி.
கவலைப்படாத, நானுக்கு தகிரிமான் இல்லை. என்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டியா? எங்கிட்ட வந்து இப்ப கையேத்துற மாதிரி ஒரு தெய்வத்துக்கிட்ட பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டுட்டு இருந்தியாயா?
அழுகாதீங்க சாமி, பேசுங்க.
அந்த ஆயாலை விடாத கும்பிடு இங்க கொண்டு வந்து சேர்த்திட்டா பத்தியா? பாடங்க வச்சுட்டு கைப்பற்றிடலாம். தகிரிமான் இல்லை, புரிஞ்சுதா? ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் மஞ்ச கொம்பு ஒன்பது மஞ்சத்தூள் கட்டி கொண்டு வந்து சேர்த்து. சில இன்னும் சில விஷயமெல்லாம் இருக்குதாயா, இது உடைக்க முடியாது, உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். பூத்துக்குழுங்க நந்தவனமா மீட்டு கொடுத்தாரு. போதுமா?
தள்ளி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க சாமி.
நல்லா ஒப்பிட்டு பிடிப்பியா? இது எப்படி பிடிக்கிற?
தள்ளி நின்று வாங்குங்க.
போக.
வா, வா, வா.
தள்ளி நில்லுங்க.
தாயே ஒட்டி மகளை இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இல்ல தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு. ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் உடம்பு முடியலையாயா? இதை மீட்டு கொடுத்து நானும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்திட்டேன், எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, இது நல்லது பண்ண முடியல, இது நல்லது பண்ணி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அதே மாதிரி இல்ல மத்தனி தூரி ஆடிட்டு நிக்குது, காரியம் சேதாரமாயி நிக்குது, அதையும் மீட்டு கொடுத்து எனக்கு உத்து போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. மொத்தத்துல இந்த மூணு காரியத்துக்கு முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ரெண்டு வாரம் மூணு அம்மாவாசை வந்து நான் மீட்டு போல தகுதிமானு. புரிஞ்சுதா? இது மொண்டிக்கட்டு இருக்குதாயா? மொண்டிக்கட்டை வர்ற வாரம் உடைக்கிறதாயி உடைச்சு எல்லாருமே தடம் போட்டு நடத்துறனாயா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலி பாயிட்டு போ. அழுத கண்ணுக்கு தொழுத கைக்கு வர்ற வாரம் விட கொடுக்குற முடியும். புரியுதா? போ
கண்ணு போங்கம்மா. டக்கு டக்குன்னு பேசுமா.
தாயி.
தள்ளி தள்ளி
கிட்ட வரக்கூடாது.
உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, பட்டி தடுமாறி போச்சாயா? இன்னைக்கு ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டம். இன்னைக்கு காரி மத்தனை கைவிட்டு போயிடுது. இன்னைக்கு பத்து பணத்துக்கு வழி இல்லாம இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து இன்னைக்கு சுமை மிறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு இதுல இருந்து மீட்டு கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? ஏமாந்த போல பொழச்சிட்டியே, உண்டா இல்லையா தாயி? இதுக்கு விட கொடுத்தரலாம் தகுதிமானி. நான் இருக்கிற தகுதிமானி, நான் சொல்ற கடுப்பு வரணுமே. ரெண்டு வாரம் மூணு அம்மா மாசம் வந்து நில்லு, நான் பாத்துக்கிறேன், அது என் பொறுப்புல விட்டு. புரிஞ்சுட்டியா தாயி? வர்ற வாரம் ஒன்பது கனி அரைப்படி நல்லா முறை செலுத்தி முறதுலயும் பாயிட்டு போ. முறை செலுத்தின கையோட ஒரு மாற்றம் தர்றேன். வாரக்கடு முடியுதுக்குள்ள ஒரு மாற்றம் கொடுத்து அமாவாசை கடு முடிக்க அதை முடிச்சு முத்து முகம் காமிச்சிருந்தாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம், மீட்டு போடலாம். சொல்றது புரிஞ்சுதா?
பத்திரமா பேசுங்க.
டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவாங்க போகிறோம்.
அடியா ஒட்டி மகனே சொல்லு,
சாமி சொல்லு சாமி.
உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
காரியம் இன்னைக்கு தடுமாற்றமா போச்சு, இல்லமும் தடுமாற்றமா போச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் நடந்தா மறு நிமிஷம் பயம், பேடி, சிக்கல் உண்டா இல்லையா?
ஆமாம் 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 சாமி,
இது எல்லாம் மீட்டு உத்து போட்டு கைவிட்டு போனதை கை கொண்டு சேர்த்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சாமி.
உஷாரா இருந்திருக்கணுமா இல்லையா?
சரியா சாமி?
உஷாரா இருந்திருக்கணுமா இல்லையா?
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
மரம் போடலாம் சொல்றேன்டா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பனை ஆண்டி வந்து நின்னாச்சு.
சரி சாமி,
ஆளா மரம் தலையிற மாதிரி தலை வச்சு ஒண்ணு பண்ணி கொடுத்துடலாம்.
சரி சாமி, சரி சாமி, வந்துட்டேன் சாமி.
புரிஞ்சுதா? நீ நம்பி வந்துட்டீங்களா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம்.
சரி சாமி.
நீ எத்தனையோ பக்கம் போய் கையேந்தியாச்சு, ஒரு பக்கம் கை கொடுக்கல.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம்.
ஏமாந்த பொழப்பு பொழப்பு சொல்றத கேளு. ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி கொடுத்துட்ற. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணும்.
சரி, வரேன் சாமி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி, அரைப்படி நல்லெண்ணெய், ஒன்பது சந்தனம் இல்லை.
சரி சாமி, சரி சாமி.
முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. முறை செலுத்தின கையோட முன்றோம். இன்னைக்கு அழுது நின்று எங்கிட்ட முறை கேட்டு நிக்கிற பாத்தியா, சிரிக்க வச்சு முடிச்சு தரப்போம்.
ஆமாங்க. சரி சாமி.
புரிஞ்சுதா? மீட்டு போடலாமா?
வாங்க சார், வாங்க. போங்க போங்க, டக்குன்னு போங்க.
அடியா தாயி ஒன்னும் சமாளிக்க முடியலையா ஐயா? உண்டா இல்லையா தாயி? இல்ல மத்திர இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத முடிச்சுக்கிட்டு நிக்குது. மரபொருள் சொல்றது புரியுதா? அதுல இருந்து சாதிச்சு மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. மீட்டே கொள்ளலாம் தகுதி மாதிரி. புரிஞ்சுதா? எந்த விதத்துல சிக்கல் இல்லாம கைப்பத்தி கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. நீங்க முறை செலுத்தி நீங்க முறை வாங்கிட்டு போற. இன்னையிலிருந்து அதையும் முடிச்சு கொடுத்துட்ற, இல்லத்துக்குள்ள இருக்கிற தடுமாற்றத்தையும் முடிச்சு கொடுத்துட்ற, பார்த்து பணத்துக்கு வழியும் பண்ணி கொடுத்துறனாயா. புரிஞ்சுதா? அதே மாதிரி அந்த சிக்கலுக்கு எப்படி விட கொடுக்குறேன்னு பாரு. இப்படி இந்தாடியா ஒரு தேச தனி மாதிரி ஒண்ணு பத்திரம் வச்சு போதா என்ன வர சொன்ன கடு வரைக்கும் வந்து நின்றுட்டு போ. அது வாட்டுக்கு நடக்குது பாரு. அடியா தாயே ஒட்டி மகனே, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிற பாத்தியா, அதே மாதிரி நீ அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறப்பா. பட்டி அத்தனை இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி நீங்க நோவு நொடி ஒரு பக்கம் இல்லத்துல காரியமும் நடக்க மாட்டேங்குது. மொத்தத்துல அத்தனையும் நாலு பக்கம் கட்டுல போட்டு கட்டுக்குள்ள நிறுத்தி வச்சுட்டாங்கப்பா. புரிஞ்சுதா புரியலையா?
ஆ ஆமாம் ஐயா.
இதை மீட்டு கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் ஐயா.
ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி ஒரு சவால், அந்த சவாலுக்கும் விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆ ஆமாம் ஐயா.
மீட்டு போடலாம் புரிஞ்சுதா?
சரிய்யா, சரிய்யா,
இன்னும் சிலதெல்லாம் விஞ்ஞானிக்கணும், விஞ்ஞானிக்க வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். சாதிச்சு போடலாம் பாப்பா. மீட்டு கொடுத்துட்றேன்.
சரிய்யா, சரிய்யா. ஆ
என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிற்கிறேன். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கடியாரப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி பயப்படி நீ மலையாட்டம் நினைச்சிட்டு நிக்கிறேன்.
சரிய்யா, சரிய்யா.
இந்த கருப்பை வர்ற வாரத்துக்குள்ளாரே மாற்றம் தரப்போம்.
ஆமாம் ஐயா. சரிய்யா,
முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கின கையோட வாரக்கடுக்குள்ளாரே முத்துப்புள்ளி வச்சு அமாவாசை கடு முடிக்கும் முடிச்சு.
சரிய்யா,
இந்த இது நீ பத்திரமா வச்சுக்கோ தாயே.
சரிய்யா,
இது எல்லாருமே அத்திராசு போட்டு தொழிலுக்கு வச்சுக்கோ.
சரிய்யா.
போகிறோம். ம் மதுரை தாயி ஒட்டி மகள அந்த ஆங்கார கருப்பம் கோட்டையில வந்து இன்னைக்கு அளவாஞ்சிட்டு நிக்குதே. தள்ளி நெல்லு, புரிஞ்சுதா தாயி?
தள்ளி தள்ளி நில்லுங்கம்மா.
அளவாஞ்சிட்டு நிக்குதாயா பொட்டி மகளை. இன்னைக்கு கைக்கு மடங்க மாட்டேங்குது. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டமாயி நிக்குது. அதே மாதிரி இன்னைக்கு எல்லாம் விங்கணிச்சுக்கிட்டு மரபுல சொல்றேன், விங்கணிச்சுக்கிட்டு போகுது. இதுக்கு விட கொடுத்து என்ற பட்டி வாழ வச்சு ஒண்ணு கூடி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? பயப்படாத, ஏமாந்த போல பொழைக்காத, உஷாரப்பா. புரியுதா புரியுதா? நான் பாத்துக்கிறேன். அதை மீட்டு கொடுக்க வேண்டியது எண்பது ரூபாயா. அதே மாதிரி தொழில் முறைக்கும் அள்ளி படியிலிருந்து அம்பாரம் போட்டு கொடுத்தாங்க. புரிஞ்சுதா? ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிற்கணும். வந்து நிக்க முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முளை செலுத்தி முதலி வாங்கிட்டு போ. தொழில் ஒரு முறையில் வைக்கிறனாயா, அது போக அதையும் மீட்டு கொடுத்தாரு. புரிஞ்சுதா? இந்த புடிச்சு போ வர.